So Bigg Boss open nomination நடந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நிறைய டிஸ்கஷன் நடக்குது அந்த நாமினேஷனை பற்றி. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல பேர் வீடியோவுக்கு லைக் போடாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் போட்டிருக்கேன். அந்த லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் சென்றடையும். ஸோ மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. ஆக்சுவலாக ஸோ பிக் பாஸ் இந்த ஓப்பன் நாமினேஷன் வச்சது யார் யார் என்ன என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு முரண்பாடை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ஓப்பன் நாமினேஷன் வச்சுருந்தார். அதில் சில ரிஸ்ட்ரிக்ஷனும் போட்டிருந்தார். அறிவுரை சொல்கிறதோ பரிந்துரைக்கிறதோ மன்னிப்பு கேட்கறதோ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி இந்த கான்ஃப்ளிக்ட் உருவாக ஆரம்பிக்கிறது. பவித்ரா, ஸோ பவித்ரா வந்து அவங்கள யார் யாரெல்லாம் நாமினேட் பண்ணாங்களோ அப்படியே ரிவெஞ்சாக தான் அவங்க ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் முத்துக்குமார் வந்து இன்னும் நீங்கள் ஓப்பனாக பேசலை, திறம்பட பேசலை, என்ன ஏதுன்றதை அவங்க வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு டேரெக்டாக சௌந்தர்யா கிட்டும் போது அவங்க எப்பவும் போல ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்களே அந்த மாதிரி போயிட்டாங்க. ஆனால் இதில் குரூஷியலான ரோல் ப்ளே பண்ணது யார் தெரியுமா? சாச்சனா அவர்கள். என்ன பண்ணியிருக்காங்க, சாச்சனா கடைசிக்கு ஜெஃப்ரிக்கு முன்னாடி தான் வந்தாங்க. அது வரையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா யார் யாருக்கு எத்தனை ஓட்டு போழுது அப்படின்றத கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு. ஸோ அதில் யார் யாருக்கெல்லாம் ஒரு ஒரு ஓட்டு இருந்ததோ அவங்கள போட்டு நாமினேஷன் எடுத்துருவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா சத்யாவையும் தர்ஷிகாவையும் நாமினேஷன் எடுத்துன்னு வந்த காரணமே ஒரு பக்கம் சாச்சனா தான். அவங்க கால்குலேட் பண்ணி இவங்க இல்லை தூக்கி உள்ளே போடுவோன்ற மாதிரி அழகாக போட்டு முடிச்சு விட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இதில் வந்து என்னன்னா ஜாக்லினுக்கு ஒரு வருத்தம், என்னது பிராண்ட் பண்ணுறேன்னா நான் பிராண்ட் பண்ணுறேன்னா அவங்க தான் பிராண்ட் பண்ணிருக்காங்க எல்லா பேரும் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு நான் பிராண்ட் பண்ணுறேன்னு அவங்களுக்கு இப்போ தெரியுது அப்படி தெரியுது அப்படி தெரியும்னா அவங்களே மாற்றி மாற்றி பேசினா நான் என்ன சொல்றதுன்ற மாதிரி தர்ஷிகா மேலே ஒரு வருத்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆனந்தி பிராண்ட் பண்ணுறதுன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு ஜாக்லின் ஜாக்லின் வந்து ஒரு சில வருத்தங்கள் இருந்து அவங்க தான் பண்ணுறாங்க இதில் நம்மள சொல்லிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்தாங்க அவங்க. அந்த இடத்துல அருண் வேற வந்து என்ன சொல்றாரு, ஜாக்லின் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வாரமாக நாமினேஷன் வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு பழகிட்டு இருப்பாங்க, உங்களுக்காகவே ஓட்டு கடைசி வரையும் போட்டே இருப்பாங்க. நடுவில் நம்ம வராமல் போனால் தான் ஓட்டே விழாது. ஸோ நம்ம வராத போகிற நேரத்தில் வேறு யாராவது இம்பேக்ட் பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டா அவங்களுக்கு ஓட்டு போயிடும். ஆனால் உங்களுக்கு ரெகுலராக ஓட்டு போகிறவங்க ஓட்டு போட்டுகிட்டே தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அப்படி தான் போன தேர்ட் சீசன்லாம் நடந்துட்டு இருந்தது, கவினுக்கும் அப்படி தான் ஓட்டு விழுந்துட்டு இருந்ததுன்ற மாதிரி ஒரு பக்கம் ராயன் பேசுகிறாரு. இந்த ஒரு புரிதலே இல்லாமல் பல பேர் இருக்காங்க. அருணுக்காவது புரியுது, ஒருத்தரை கண்டினியூஸாக நாமினேட் பண்ணால் அவருக்கு ஓட்டு சேரும், ஓட்டு இன்க்ரீஸ் ஆகும்ன்றது லாஜிக் பாயிண்ட் அவருக்கு புரியுது, பல பேருக்கு புரியல அப்படின்றது தான். அப்போ பேசிட்டு இருக்கும்போது தான் நம்மள குரூப் குரூப்புன்றானுங்க, அவனுங்களே குரூப்பாக தான் இருக்கானுங்க. குறிப்பாக அன்ஷிதா இவங்கெல்லாம் சொல்கிறாங்களே, நம்ம குரூப்பாக இருந்துட்டு நமக்கு என்ன தோணுதோ சொல்லிக்கிறோம். ஆனால் அவங்க அப்படி சொல்லிக்கிறாங்களா? அவங்களே சொல்கிறது கிடையாது, இதெல்லாம் கிடையாது, அவங்களும் அந்த மாதிரி தானே இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே ஜாக்லின் இந்த பக்கம் சொல்கிறாங்க. சடனாக சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஏ ஜாக் உனக்கும் எனக்கு தான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி நடக்குது, ஏன்னா ஜாக்லின் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க, நீ வந்து ஒரு இன்புட் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு சௌந்தர்யா, நீ ஒரு விஷயத்த சொல்ற அதை கேதர் பண்ணிக்கிறாங்க ஆனந்தி, இவங்கெல்லாம் கேதர் பண்ணி எங்க சுச்சுவேஷன் கிடைக்குமோ அதில் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அந்த மாதிரி தான் பண்றாங்கன்னும் போது அன்னைக்கு சௌந்தர்யா வந்து சைலண்டாக தான் இப்போ அதான் சொல்றாங்க, ஆமா நீ சொன்னது எனக்கு இப்போ அப்போ சொன்னது தான் கரெக்டாக அதை கேதர் பண்ணி எங்கே பார்த்து அடிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி அடிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, இதுதான் எங்களுடைய கேம் பிளேவா இருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. அப்போ குறிப்பாக ஆனந்தி ரொம்ப ரொம்ப பிரெயின் வாஷ் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பேசி அப்படியே ஒப்பீனியனை த போட்டு அப்படியே மண்டே கழுவி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நான் பல இடங்களில் பார்த்துருக்கேன். ஆக்சுவலாக இதை வந்து யார் சொன்னதுன்னா இவர் ராயன் வந்து சொல்லியிருப்பார் அந்த வெள்ளிக்கிழமை நைட்டு நிகழ்வில். அவர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஆனந்தி கிட்ட உஷாராக இருக்கணும், அவங்க எல்லா பாயிண்ட்டையும் மெமரைஸ் பண்ணி ஞாபகம் வச்சு கரெக்டாக எங்கெங்கே போடணுமோ அங்கே அழகாக டெலிவர் பண்ணிட்டு போயிடுவாங்க, கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அது கரெக்டாக வந்து சௌந்தர்யாவோட மனதில் பதிஞ்சு கரெக்டாக அந்த இடத்துல இருந்து இங்கே வந்து எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆனந்தி கேங் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்க குரூப்புக்குள்ள என்ன நடக்குதுன்ற டிஸ்கஷன் ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் மற்றும் ஆனந்தி என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, ஆனந்தி உனக்கும் எனக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது, நம்மள என்ன சொல்கிறோம், டீமாக இருக்கும்போது இண்டிவிஜுவலாக, டீமாக இருக்கும்போது டீம் ப்ளே பண்ணணும். இப்போ இண்டிவிஜுவல் பிளே இண்டிவிஜுவல் பிளேன்னு கூப்பிட்றாங்க. குறிப்பாக வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேங்கிறோம், பேச மாட்டேங்கிறோம்னு சொல்கிறானுங்க. அப்போது நம்ம அப்போ வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கோம், இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணல. அது வந்து என்னோட ஒப்பீனியன் எங்கே வைக்கணுமோ நாங்கள் ஒப்பீனியன் வைக்கிறேன். எல்லா இடத்துலையும் என்னால் போய் பேச முடியாது, எனக்கு தோன்ற இடத்துல நான் வைக்கிறேன்றது முத்துவோட ஸ்டாண்டு. அப்போ இவனுக்கு என்ன சொல்றானுங்கல்ல, அப்போ அதுக்கு முன்னாடி வாய்ஸ் அவுட் பண்ணாதவனுங்களாம் ஏன் அவனுக்கு சொல்ல, கரெக்ட் தானே? அதுக்கு முன்னாடி பல பேர் வாய்ஸ் அவுட்டே பண்ணாமல் சைலண்டாக உட்காந்துட்டு இருந்தாங்க, அவனுங்கெல்லாம் சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் கேட்கும்போது வேலிடாக தான் பட்டுச்சு. இன்னொரு பக்கம் ஆனந்தி வந்து சொல்றாங்க, அது எப்படி நான் மனிப்புலேட் பண்றேன்ற மாதிரி என்னை எப்படி நாமினேட் பண்ண முடியும், மனிப்புலேட் ஆகிறவங்க தானே தப்பு, என் மேல தப்பு கிடையாதுன்றாங்க. எம்மா சூப்பரா பேசுறீங்க, ஆனால் அவங்க மேலே தான் தப்பு, நான் இல்லைன்னு சொல்ல, அவங்க மேலேயும் தப்பு இருக்கு, பண்ற நீங்களும் தெரிஞ்சு தானே பண்றீங்க, தெரியாம ஒன்றும் பண்ணல, அப்போ உங்க மேலேயும் தப்பு இருக்குது தானே அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து சத்யா கிட்ட பேசுறாங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, ஐயோ இந்த வாரம் டபுள் எவிஷன் இருக்கும் போல இருக்கே, நமக்கு பூசையை போட்டு அமுச்சு விட்ருவாங்களேன்ற மாதிரி ஒரு பயம் வந்து தர்ஷிகா இருக்காங்க. அதை பற்றிலாம் வந்து சத்யாலாம் ஃபீல் பண்ணல. பட் இந்த நாமினேஷன் பயத்தில் இருக்கிற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தர்ஷிகா, இன்னொரு பக்கம் வந்து சாச்சனா கூட கோவம் ஜெஃப்ரி மேலே. ஜெஃப்ரி ஏன் எனக்கு ஓட்டு போட்ட, நான் உனக்கே தெரியும், நீ எதுக்கு எனக்கு இன்னொரு ஓட்டு போட்டு என்ன நாமினேஷன் எடுத்துட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் இந்த வாரமாவது ஃப்ரீயாக இருக்கலாம்னு பார்த்தா இந்த வாரமும் என்ன டென்ஷனில் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த நாமினேஷன் பண்ணதில் யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் முரண்பாடான இருக்குன்னா, பவித்ராக்கு இருக்கு, சாச்சனாக்கு இருக்கு, தர்ஷிகாக்கு இருக்கு, ஜாக்லினுக்கு முரண்பாடு இருந்தால் பயம் கிடையாது. ஓகே, ஸோ இதில் இந்த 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 ரெண்டு பேருக்கு பயம் இருக்கு, சாச்சனா மற்றும் தர்ஷிகாக்கு பயம் இருக்கு. இன்னொரு பக்கம் மஞ்சரி என்ன திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்கன்னா, சௌந்தர்யாவை ஸோ அந்த கோவா கேங் வந்து ஒன்றா இருந்தால் அவங்களுக்கு ஓட்டு கரெக்டாக விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அதில் இருக்கிற எல்லா நபர்களையும் ஓட்டுக்கு இங்கே வந்தால் தான் ஓட்டு பிரியும், அப்போ தான் எதனா ஒன்று நடக்கும் அப்படின்ற கேட்டகரியில் நான் போட்டு விட்டேன்ற மாதிரி இந்த டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு. மற்றபடி தேர்ட் ப்ரோமோ ஏன் நான் பேசலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தேர்ட் ப்ரோமோவோட கண்டென்ட் நான் சொல்லிட்டேன். திரும்ப அதை ரிப்பீட் மோட்டில் பேசுகிற மாதிரி இருக்கும், அது எதுக்கு திரும்ப பேசிக்கிட்டு அப்படின்றதுக்காக தான் தேர்ட் ப்ரோமோ நான் பேசலை. ஸோ ஜெஃப்ரி தான் வின்னர், அந்த டாஸ்கில் என்ன நடந்துச்சுன்றது கிளாரிஃபை பண்ணிட்டோம் நம்ம. ஓகே, ஸோ அடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.